மக்கள் சக்தி வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, இந்த மக்கள் சக்திக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கலையா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள், தப்பு இல்லை. கமெண்ட்டில் கழுவி கூட ஊற்றுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நல்ல விஷயங்கள் தான் மக்கள் சக்தி சேனலில் எப்போவுமே வரும். அதனால தான் அது மெதுவாக க்ரோ ஆகுறது, எப்படி வேணாலும் ஆட்டும். ஓகே,
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.
இப்போ இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஞானசேகரனை வந்து என்ன தண்டனை கொடுத்தாங்க, எந்தெந்த பிரிவில் அந்த தண்டனையை கொடுத்துருக்காங்கங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஆமாம், டிசம்பர் இருபத்தி நாலு அவன் தவறு செஞ்சான், இருபத்தஞ்சு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, இருபத்தாறு அவனை பிடிச்சிட்டாங்க. இவ்வளோ சீக்கிரம் ஏங்க பண்ணாங்க? எல்லா கேஸ்லேயும் இப்படி பண்ணுறது இல்லையா? அதுவும் அஞ்சு மாதத்தில் அவனுக்கு என்ன தண்டனைங்கிறதும் வெளியே வந்தாச்சு, அவன் குற்றம் உள்ளவன்கிறது நிரூபிக்கப்பட்டாச்சு கோர்ட்டில், நீதிமன்றம் நிரூபிச்சிருது. அதனால இப்போ வந்து அவனை இவ்வளோ சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பார்த்து இந்த நீதி உண்மைதானா அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். நீதிபதிகள் சொல்கிற நீதிகள் உண்மையாக தான் இருக்கும். அந்த குற்றம் இவர் தான் அப்படின்னதும் அவர்களுக்கு உரிய தண்டனையும் உண்மையாக தான் இருக்கும். இது உண்மை இல்லைன்னு ஒரு சாரார் நம்புறது ஏன்னாக்கா, இவ்வளோ அஞ்சு மாதத்தில் இவ்வளோ சீக்கிரம் தீர்ப்பு வந்துருத்தே, எந்த கேஸுக்கும் ஒன்றும் அந்த சமாதிக்கு வந்தது அவ்வளோதான். இப்போ இந்த ஆட்சியில் அஞ்சு மாதத்தில் ஒரு பெண்ணுக்கு நீதி கிடச்சிருக்கு அப்படின்னாக்க யார் அந்த சார் அதில் இருந்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. யார் அந்த சாரை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம இவனை கிடுகிடுகிடுன்னு தீர்ப்பை கொடுத்து உள்ளே தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிறதாகவும் இருந்திருக்குமா? எதுவும் கிடையாது. இறைவன் செயல், நீதிபதி செயல். இவன் செய்த செயலுக்கு கர்ம தண்டனை அனுபவிக்கிறான். யார் அந்த சாருங்கிறது செகண்டரி பார்த்துப்போம். ஆனால் முதல்ல வந்து இவன் தானே அங்கே இருந்து அந்த Anna university யில் அத்தனை கொடுமைகளும் பண்ணியிருக்கான் அந்த பெண்ணுக்கு. முதல்ல அந்த பெண்ணுக்கு தான் நம்ம வாழ்த்து சொல்லணும். தைரியமாக வெளியில் வந்து அது போராடி சொல்லியிருக்கு. அதுக்கு இப்போ வந்து இவன் தொண்ணூறாயிரம் அந்த குடும்பத்திற்கு கொடுக்கணும், அந்த பெண்ணிற்கு கொடுக்கணும். இவன் கள்ளச்சாராயத்தில் இறந்து போகிறவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குற இந்த அரசு அந்த குழந்தைக்கு பத்து லட்சம் கொடுக்கலாம். இவனும் தண்டனைக்கு தொண்ணூறாயிரம் கொடுக்கணும்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அந்த தொண்ணூறாயிரம் போயிடும். ஆனால் இந்த அரசு வந்து கள்ளச்சாராயத்துக்கெல்லாம் கொடுக்குற இல்லை, இந்த பெண்ணை நீ பாராட்டி ஒரு விருது கொடுத்து இவளுக்கு வந்து நீ பத்து லட்சம் கொடுக்கணும். ஏன்னா ஒரு தைரியமாக அது தன்னுடைய படிக்கிற குழந்தை தன்னுடைய அந்த கஷ்டத்தை இவன் பண்ணினான் அப்படின்னு தைரியமாக வெளியே வந்து சொன்னதுக்கு அந்த குழ பொண்ணுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் கண்டிப்பாக வந்து அரசு ஏதாவது நல்லது செய்யணும்.
இது இப்போ வந்து யார் அந்த சார் அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயும் அது கிடையாது, யாரும் அந்த சார் இல்லை, அவன் பயமுத்துறதுக்காக தான் பண்ணியிருக்கான், அது ஏரோப்ளைன் மோட்டில் இருந்திருக்கு அந்த டயத்தில், இப்படியெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம அண்ணாமலை அவர் கேட்குறது என்னென்னா, நம்மளுடைய கேப்டன் அண்ணாமலை அவர் கேட்குறது என்னென்னா, அவர் ஐபிஎஸ் ஆச்சு இல்லை, அவர் நிறைய டீட்டெயில்ஸ் வாங்கி வச்சுட்டார். அவர் சொல்கிறார், அவன் வந்து இது மாதிரி திருட்டுத்தனம் பண்ணிட்டு பாலியல் கொடுமை பண்ணிட்டு ஒரு போலீஸாருக்கு PHONE போட்டிருக்கான், யார் அந்த போலீஸுன்னு கண்டுபிடிங்க. அவர் திருப்பி மறுநாள் அவனுக்கு கால் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் கால் பண்ணார், அங்கே இப்போ என்ன பேச்சு நடவடிக்கை வந்ததுன்னு கண்டுபிடிங்கன்னு ஒரு சிலது அவர் அருமையாக கொஸ்டின் கேட்குறாரு. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் இந்த ஞானசேகரனுக்கு தண்டனை கிடச்சிருச்சுப்பா, அவன் தான் குற்றவாளின்னு தண்டனை கிடச்சிருச்சு. என்ன அதோட முழு விவரம் நமக்கு தெரிய வேண்டாமா? அதாவது செக்ஷன் முந்நூற்றி இருபத்தொம்போது படி விருப்பத்துக்கு மாறாகவும் அத்துமீறியும் நடத்தது நடந்திருந்ததுனால மூணு ஆண்டுகள் சிறை. நூற்றி இருபத்தி ஆறு செக்ஷன் ரெண்டு படி சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துதல் ஒரு மாதம் சிறையாம் அதுக்கு. அடுத்தது எண்பத்தேழு செக்ஷன் எண்பத்தேழு படி வலுக்கட்டாயமாக கடத்தி தன் விருப்பத்துக்கு இணங்க வைத்தல். அந்த பொண்ணை அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயே ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு ஏரியாவில் கடத்தி பயமுத்தி தன் விருப்பத்துக்கு இணங்க வைச்சான் பாருங்க, அதுக்கு பத்து ஆண்டுகள் சிறை, பத்தாயிரம் அபராதம். இன்னொன்று வந்து நூற்றி இருபத்தேழு செக்ஷன் ரெண்டில் உடலில் அந்த பெண்ணிற்கு காயத்தை ஏற்படுத்தினதுனால ஒரு ஆண்டு சிறை. எழுபத்தஞ்சாவது பிஎன்எஸ்ல ரெண்டாவது இதில் வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கான் பாவி, அதுக்கு மூணு ஆண்டுகள் சிறை. எழுபத்தி ஆறு பிஎன்எஸ் எழுபத்தாறு படி கடுமையாக தாக்கியிருக்கான் அந்த குழந்தைய, ஏழு ஆண்டுகள் சிறை, அதுக்கு பத்தாயிரம் அபராதம் அதுக்கு. அதுக்கு அடுத்தபடி அறுபத்தி நாலாவது பி செக்ஷனில் அவனுக்கு பாலியல் வன்கொடுமைக்கு அந்த இதில் பிஎன்எஸ்லேயும் பாலியல் வன்கொடுமைக்கு சொல்கிறது முப்பது ஆண்டுகளுக்கு தண்டனை குறைப்பு இல்லாமல் ஆயுள் சிறை, ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் அபராதங்கிறது. அடுத்தது முந்நூற்றி எண்பத்தொன்னாவது பிஎன்எஸ்ல கொலை மிரட்டல் விடுத்தல். நீ யார்ட்டையாவது சொல்லிருவேன்னா கொன்னுருவேன், நீ இங்கே என்கிட்ட படுக்கலைன்னா கொன்னுருவேன்னு கொலை மிரட்டல் விடுத்திருக்கான். அதுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை, பத்தாயிரம் அபராதம். முன் இரநூத்தி முப்பத்தெட்டு பி இரநூத்தி முப்பத்தெட்டு பி செக்ஷன் படி பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழிக்க முயற்சிருக்கான் இல்லையா, சார் சார் சார்னு பேசிட்டு, அதுக்கு மூணு ஆண்டுகள் சிறை, ரூபாய் பத்தாயிரம் அபராதம். அதே மாதிரி அறுபத்தாறு இ அந்த ஐடி ஆக்டில் அறுபத்தாறு இயில் வந்து தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல், மூணு ஆண்டுகள் சிறை, அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் அபராதம். அதுக்கு இது தனித்தனி தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் போட்டு அவனுக்கு இது இதுக்கு இந்த ஆண்டுகள் சிறைன்னு போட்டு முப்பது ஆண்டுகள் தண்டனை குறைப்பு இல்லாமல் சிறை தண்டனை அவனுக்கு முப்பது ஆண்டுகள் வரணும். மொத்தமாக தொண்ணூறாயிரம் அபராதம் அந்த குடும்ப பொண்ணுக்கு அவன் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் அவனுக்கு தண்டனை குறைப்பு வரக்கூடாது. நடுவில் தண்டனை குறைப்பு பண்ணாலும் பண்ணுவாங்க. யார் அந்த சார்னு அந்த சாரெல்லாம் இருக்காங்களா, ஏதான முயற்சியில் அவர் பிறந்த நாள் இவர் பிறந்த நாள்னு தண்டனை குறைப்பு பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதெல்லாம் நீ சொல்லாமல் இருந்தேன்னா உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், யார் அந்த சாருங்கிறத நீ சொல்லாமல் இருந்தேன்னா உனக்கு தண்டனையாக இருந்தாலும் நீ அப்பப்போ பெயிலில் வந்துக்கலாம், உன் குடும்பத்தை நாங்கள் காசு கொடுக்குறோம் பார்த்துக்குறோன்னு தைரியம் கொடுத்துருக்காங்க. யார் அந்த சாரோ கண்டிப்பாக அந்த சாரும் மாட்டுவாங்க. அவங்க மாட்டக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்காங்கிறதும் ஒரு சந்தேகம். அழகாக இவர் பாஜக தலைவராக இருந்தவர் அண்ணாமலை, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவர் நிறையா டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கும் விளக்கம் தேவை. ஸோ பாலியல் வன்கொடுமை செய்தால் இந்த தண்டனைகள் கண்டிப்பாக உண்டு. ஆதாரம்லாம் அழிக்காமல் எல்லா ஆதாரங்களையும் வச்சு நிரூபணமாகி இந்த தண்டனைகள் உண்டுன்னு முடிவாகி அஞ்சு மாசத்துல ஒரு பெண்ணுக்கு நீதி கிடச்சிருக்குனாக்க அது சம்திங் கிரேட்டு தான். அதுக்கு சந்தோஷம்தான் நம்ம நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிருக்கணும். ஆனால் இதுவே வந்து ஒரு ப்ரெஷரில் அவங்க வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்குறாங்க, யார் அந்த சாரை கண்டுபிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இவன் தான்ட்டு ஒரு இதை கொடுத்து இவனை உள்ளே அனுப்புறதுக்கு வேகமாக பண்ணுறாங்கங்கிற மாதிரி இருந்தாலும் இவனுக்கு தண்டனை வந்திருக்கு. யார் அந்த சார் சீக்கிரம் பிடிபடுவாங்களா இருக்கணும். யாரு கண்டா எங்கேருந்தோ எவனோ வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கான், அவன் நேரடி தொடர்பு இவன் தான். ப்ரெஷருங்கிறது எவனோ தான், நீ முடிச்சுட்டு எனக்கு அனுப்பு அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். எப்பா இறைவா, கடைசியில் வேண்டுதலோட முடிகிறேன் முடிக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோக்கள் இனிமேல் வராதபடி நாடு சுபிட்சமாக பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது மாதிரி அயோக்கியர்களுக்கு முப்பது ஆண்டுகள் என்ன உள்ளேயே சாகும் வரைன்னு இருக்கணும். அதுவும் இல்லாமல் இவன் அவ்வளோ கெஞ்சிருக்கான், நான் தான் குடும்பஸ்தன், என்னால் தான் குடும்பம். ஏன்யா இது முன்னாடி உனக்கு தெரியாதா? அந்த பொண்ணை வன்கொடுமை பண்ணும்போது தெரியாதா எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குங்கிறான். அவனுடைய குழந்தைக்கு எந்த ஆபத்தோ இவனால் வரப்போகிறதுன்னு கடவுளுக்கு தெரிஞ்சுண்டு ஒரு தைரியமான குழந்தைகிட்ட இவன் போய் தவறு செஞ்சு அந்த தவறை மறைக்காமல் அந்த பொண்ணும் வெளியில் வந்து இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது பண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு ஹேட்ஸ் ஆஃப் காட்டலாம், அவங்க குடும்பத்துக்கு நம்ம சல்யூட் அடிக்கலாம். இதே வந்து இந்த அரசு இந்த அரசு வந்து பொள்ளாச்சி கேஸில் முடிவு வந்தால் மாதிரி இந்த அரசு அந்த யார் அந்த சாரையும் கண்டுபிடிச்சதுன்னா அந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே அந்த நீதி வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீதி ஜஸ் ஜஸ்டிஸ் ஹரீடு ஜஸ்டிஸ் பரீடு. இது சீக்கிரமாக அஞ்சு மாதத்தில் வந்துருத்தேன்னு நம்ம சந்தோஷப்பட முடியாது. ஜஸ்டிஸ் ஹரீடு வேகமாக வர நீதி வந்து ஏதோ ஒரு குற்றத்தை மறைக்கிறதுக்காகவும் இருக்கலாம். மக்களே, இது சரினாக்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவனுக்கு முப்பது ஆண்டு சிறை வந்து அவன் கூட இருப்பவனுக்கும் வந்திருக்கணும். அந்த ஃபோனில் பேசின அந்த காவல்துறை அதிகாரி யாருன்னு கேட்குறாரு அண்ணாமலை, அவங்களுக்கெல்லாமும் வரணும் அப்படிங்கிறது இன்னும் விசாரிக்கணும். இவனை உள்ளே போட்டது இல்லாமல் இந்த கேஸ் தொடர்பாக இன்னும் விசாரிக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்டில் உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. நன்றி.
அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.